எமது மக்களை கிட்டத்தட்ட எண்பத்தாறு நாட்களாக வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிற மீளா துயரில் தள்ளி அவர்களை கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த தமிழக அரசின் மீது மிகுந்த கோபத்தோடும், அதுவும் சமூக நீதி அரசு இதை செய்கிறது என்ற மிகுந்த வருத்தத்தோடும் இங்கே வருகை தந்தேன். ஆனால் நான் பேசுவதற்கு முன்பாக இங்கே நடந்த இந்த நிகழ்வுகள் அந்த கருத்துக்களை கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யலாமோ என்று கூட தோன்ற வைக்கிறது. அது என்னன்னு பார்ப்போம். தோழர்களே, நாம் இந்த சமூக நீதி அரசிடம் நீதி கேட்டு எண்பத்தி ஆறு நாட்களாக, கடந்த மூன்று மாதங்களாக நம்மளுடைய அடிப்படையான நம்மளுடைய உரிமைகளுக்காக, கோரிக்கைகளுக்காக நாம் கொடுத்துக் கொண்டிருக்கிற விலை ரொம்ப அதிகம் என்று கருதுகிறேன். தொழிலாளர்களுடைய மிகவும் நியாயமான நிறைவேற்றக்கூடிய சட்டத்துக்கு உட்பட்ட அந்த கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அதுவும் இந்த சமூக நீதி அரசிடம், திராவிட மாடல் அரசிடம், பெரியார் ஆட்சி நடைபெறுகிற தமிழக அரசிடம் இவ்வளவு ஆண்டு காலம் இவ்வளவு பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கிறதே என்று பார்க்கிற போதுதான் மிகுந்த வேதனையும் வருத்தமும் கவலையுமாக இருக்கிறது.
நாகராஜ் தோழர், அந்த சேர் மட்டும் இப்படி அப்படியே உக்காந்துரு,
ஏனென்றால் போராடக்கூடிய இந்த மக்களும் இந்த நாட்டினுடைய தலைநகரமான சென்னை நகரத்தில் நாம நின்று கொண்டிருக்கிறோம்.
அப்படியே உக்காந்துக்குங்க.
அதனுடைய இதய பகுதியிலே நாம் யாருக்காக கோரிக்கை வைக்கிறோமோ, யார் இந்த கோரிக்கையை தீர்த்து வைக்க வேண்டுமோ அந்த ஆட்சியாளர்களும், இந்த சட்டமன்றமும் இங்கேதான் இருக்கிறது, தலைமைச் செயலகமும் இங்கேதான் இருக்கிறது, முதல்வர், துணை முதல்வர், உள்ளாட்சி அமைச்சர் எல்லா பேரும் இங்கேதான் இருக்காங்க.
அப்படிங்க.
ரொம்ப தூரத்துல இல்ல, பக்கத்துல. இங்க போராடக்கூடிய யாருமே கன்னியாகுமரியிலிருந்து, தென்காசியிலிருந்து, வேற வேற பகுதிகளிலிருந்து இல்லை. இதே சென்னை நகரத்தினுடைய மைய பகுதியிலே நாமும் நம்முடைய கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற இந்த சமூக நீதி அரசுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு நம்மளுடைய கோரிக்கை இதுவரையும் அவருடைய செவிகளுக்கு எட்டவில்லை. இந்த அரசுக்கு, அரசினுடைய காதுகளுக்கு கேட்க வேண்டும் என்பதற்காக நமக்கு தெரிந்த எல்லா வடிவங்களிலும் போராட்டத்தை நாம் முன்னெடுத்து வருகிறோம். எனவே இந்தியாவில் அறவழி போராட்டம் என்பதுதான் மிகவும் முக்கியமான அமைதியான கோரிக்கைகளை சொல்லுவதற்கான ஒரு போராட்டமாக இருந்தது. எனவே அது ஒரு நாள் இரு நாள் என்று இல்லாமல் கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேலாக எந்த பொதுமக்களுக்கும் பொது பொதுவான எந்த போக்குவரத்திற்கும் எந்த இடையூறு வந்துவிடக் கூடாது என்பதற்காக நம்மளுடைய எல்டிசி அலுவலகத்திலே தூய்மை பணியாளர்கள் தன்னுடைய கோரிக்கையை முன்வைத்து தொடர் பட்டினி போராட்டத்தை, மிகப்பெரிய துன்பத்தை நாம் அனுபவித்தோம். ஆனால் அந்த செய்தி அந்த அரசுக்கு கேட்கும் என்று எதிர்பார்த்தோம், நம்பினோம், கேட்கவில்லை. அதற்கு பிறகு அரசுக்கு இன்னும் இந்த கோரிக்கை போய் சேரவில்லை என்ற ஆதங்கத்தோடு நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் தன்னுடைய வீடை விட்டு, உறவுகளை விட்டு, குழந்தைகளை விட்டு, தூக்கத்தை விட்டு, ஏதோ தியாகம் என்பதெல்லாம் செத்து போனாதான் தியாகம்ன்றது மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் விட்டுவிட்டு நான் வந்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி, நான் வேலை செய்த அந்த அலுவலகத்தின் முன்னாடி பதிமூன்று நாட்களாக கொட்டுகிற மழையிலும் இந்த மிகப்பெரிய வெயிலிலும் அதே போல மிகப்பெரிய கொசுக்கடி இருப்பதற்கான இடமில்லை. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த அரசினுடைய காதுகளுக்கு, அரசினுடைய பார்வைக்கு நாம் பட வேண்டும் என்பதற்காக அமைதியான வழியில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்தினோம். ஆனால் இந்த அரசு நம் கோரிக்கைக்கு செவிமடுக்கவில்லை, போராடியவர்களை திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் காவல்துறையை வைத்து இந்த அரசும் காவல்துறையும் கூட்டாக சேர்ந்து நம்மளை அடித்து துவைத்து அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்திய கொடுமைகள் எல்லாம் நீதியரசர் உட்பட பல தோழர்களும் இங்கே சொன்னார்கள். சொன்னது மட்டுமல்ல, அனுபவித்தவர்கள் எல்லாம் நாம் இருக்கிறோம். எனவே அதை பற்றி விரிவாக பேசுவதற்கு ஒன்றுமில்லை. சரி, அதைத்தான் அப்புறப்படுத்தி விட்டார்கள். மீண்டும் நம் அரசிடத்தில் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், மீண்டும் இந்த அரசு நம் கோரிக்கையை கவனம் கொடுக்க வேண்டும், இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ரிப்பன் பில்டிங் முன்னாடி நான் போராட்டம் நடத்துறோம், அப்புறப்படுத்திட்டீங்க. எங்க உறவினர்கள் வீடுகளில் இருந்தாவது அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு போவோம் என்று அங்கே போராட்டங்களை நடத்தினோம். அங்கேயும் இவர்கள் நம்மளை விட்டு வைத்த பாடில்லை. சரி, அங்கேயும் தான் இல்ல, சமூக நீதி சமத்துவம் என்றெல்லாம் பேசுகிற பல்வேறு புதிய புதிய பெயர்களை கொண்டு வந்து மாற்றம் செய்கிறேன் என்கிற பெயர்களை மாற்றிக் கொண்டிருக்கிற இந்த அரசு தான் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் சமூக நீதியும் சமத்துவமும் இந்த நாட்டில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த அம்பேத்கர் சிலை முன்னாடியாவது நம்முடைய துயரங்களை போராட்டங்களை முன்வைப்போம் என்று சிலை முன்னாடியும் போராட்டங்களை நடத்தினோம். சிலை முன்னாடியும் நம்மளை அமர முடியவில்லை, நம்மளை அனுமதிக்கவில்லை. சரி, அழைத்து பேச வேண்டாம், எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நேரடியாக எங்களிடத்தில் பேசுவதற்கு உங்களுக்கு வெட்கம் இருக்கலாம், தயக்கம் இருக்கலாம், கூச்சம் இருக்கலாம், ஆனால் கோரிக்கையாவது நிறைவேற்றலாம் அல்லவா என்று பார்த்தால் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு தயாராக இல்லை. எனவே இன்றும் நாம் எண்பத்தி ஆறு நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறோம். நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றிய பாடில்லை. ஆனால் இந்த நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
இதற்கு என்ன மாற்று, என்ன செய்ய போகிறோம் என்றுதான் நமக்கெல்லாம் ஒரு கவலை தோய்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அடிக்கடி கூட்டங்களிலே ஒன்று சொல்லுவார். அவருடைய தந்தை மதிப்பிற்குரிய கலைஞர் அவர்கள், கருணாநிதி அவர்கள் இருந்த போதும், நான் ஒருவேளை பெரியாரையும் அண்ணாவையும் பார்க்கவில்லை என்று சொன்னால் நானும் ஒரு கம்யூனிஸ்ட் தான் என்று அவர் தன்னை பறைசாற்றிக் கொண்டவர். இந்த மு க ஸ்டாலின் அவர்களும் கூட என் பெயர் ஸ்டாலின் சொல்லுகிற போது, தொடர் வந்திருக்கிறார் அன்பு தோழர் பெரியசாமி அவர்கள், சிபிஐ உடைய மாநாட்டிலே அவர் பேசுகிற போது கூட நான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டுக்கு ஸ்டாலின் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். எனவே அதெல்லாம் பெருமைதான் நமக்கு, அதெல்லாம் ஒன்றும் மாறுபாடு இல்லை. ஆனால் தோழர்களே, நான் உங்களுக்கு இன்னும் ஒன்றை நினைவுபடுத்தி சுருக்கமாக விடைபெறலாம் என்று எண்ணுகிறேன். ஒரு நாடு மிகப்பெரிய நிலப்பிரபுத்துவ கொடுங்கோன்மையிலிருந்து விடுபட்டது. அந்த நாட்டிலே ஒரு புரட்சிகர அரசியல் புரட்சிகர மாற்றம் வந்தது. அந்த நாட்டிற்கு ஒரு அதிபர் வந்தார், ஜனாதிபதி வந்தார். அந்த ஜனாதிபதியை சந்திப்பதற்காக அந்த நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய அறிஞர்கள், விஞ்ஞானிகள் அனைவரும் காத்திருக்கிறார்கள். சந்திப்பதற்காக நெடுநேரமாக காத்திருக்கிறார்கள். அந்த தலைவரும் உள்ளே இருக்கிறார். ஆனால் நீண்ட நேரமாக உள்ளே யாரோ ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார், யார் என்று தெரியவில்லை, வெளியில் வரல அவர். ஆனால் இங்கு அமர்ந்திருப்பவர்கள் எல்லாம் மந்திரிகளும் அறிஞர்களும் பெரிய வேளாண் விஞ்ஞானிகளும் அவரை சந்திப்பதற்காக காத்திருக்கிறார்கள். நீண்ட நேரமாக வரவில்லை. இவர்களுக்குள்ள மிகப்பெரிய ஆச்சரியம் இருக்கிறது. யாருடன் தான் அப்படி நம்மை எல்லாம் விட மிகப்பெரிய ஒரு நபர் யார் அவர், அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறாரே என்று அவரை விட அவரோடு பேசிக் கொண்டிருப்பவர் யார் என்று இருக்கிற அந்த ஆர்வமும் அவர் யார் என்று பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் நேரம் கூட கூட அதிகரித்துக் கொண்டே போகிறது. நேரம் கூட கூட இவர்களுக்கு அதிகரிக்கிறது. ஆனால் நேரமும் கூடிக்கொண்டு போகிறது. வெளியில் வரவில்லை அவர். அவர் மதிய உணவுக்கு பிறகு ஒரு நீண்ட நேரத்திற்கு பிறகு ஒருவர் அவருடைய அறையிலிருந்து, ஜனாதிபதியுடைய அறையிலிருந்து வெளியில் வருகிறார். வருகிறவர் யாருன்னு பார்த்தால் அங்க இருக்கிற ஒரு ஏழை விவசாயி. ஒரு அழுக்கான உடையோடு ஒரு ஏழை விவசாயி அந்த அறையில் இருந்து வெளியில் வருகிறார். வெளியில் இருப்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம். இவரா இவ்வளவு நேரம் இவரோடு பேசிக் கொண்டிருந்தால் இவரோடு என்னதான் அவர் அப்படி பேசியிருப்பார் என்று ஆச்சரியம் கலந்து வியப்போடு அவரை அனைவருமே பார்த்தார்கள். ஆனால் உள்ளே நடந்த விஷயத்தை பற்றி அந்த ஏழை விவசாயி அழகாக வெளியில் வந்து சொல்லுகிற போது சொன்னார், இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்னை அழைத்து என்னிடத்திலே நீண்ட நேரமாக பேசினார். என்ன பேசினார் என்று சொன்னால், இங்கே ஒரு ஆட்சி மாற்றம் வந்திருக்கிறது, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம், விவசாயிகளுக்கெல்லாம் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வருகிறோம், இது முறையாக சென்று சேருகிறதா, நான் சரியாத்தான் ஆட்சி செய்கிறோமா, இதில் ஏதாவது மாற்றங்கள் தேவைப்படுகிறதா, உண்மையிலே விவசாயிகளை, ஏழை விவசாயிகளை இந்த நாட்டினுடைய மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, நாட்டினுடைய அதிபர் அங்கிருக்கிற ஏழை விவசாயியை அழைத்து அமர வைத்து அவரோடு விவாதிக்கிற, அவருடைய கருத்துக்களை செவிமடுத்து கேட்கிற ஒரு தலைவன் இருந்தால் ஒரு கட்சி இருந்தது. அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு ஒன்று நடந்தது, அதுதான் ஆச்சரியம். இதுபோல மதிய நேரம் வந்து விட்டது. எனவே மதிய நேரம் என்பதால் அவர் கேட்கிறார் இவரிடத்திலே, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு பேசலாமே என்று. இவரும் சரி என்கிறார். நீங்க என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்டா அந்த ஏழை விவசாயி ஒரு சூடான ரொட்டி எடுக்கிறாரு.
ஆனா அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற, நாட்டை ஆளுகிற அந்த தலைவன் ஒரு பழைய கஞ்சி எடுக்கிறார் ஒரு டப்பாவில இருந்து. இவருக்கு விவசாயிக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. அப்பொழுதுதான் கேட்கிறார், நானாவது சூடான ரொட்டி வைத்திருக்கிறேன், நீங்கள் இதை வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கிற போது அந்த தலைவன் சொன்னார், இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் இப்படித்தான் சாப்பிடுகிறார்கள், அவர்களுக்கெல்லாம் உங்களை போல சரியான உணவு கிடைக்கிற போது எனக்கும் கிடைக்கும், நான் இதைத்தான் உண்ணுகிறேன் என்று சொல்லி அவர் வெளியில் வந்து சொன்னார், இந்த நாடு சரியான திசையில் தான் போகிறது, ஒரு சரியான தலைவனுடைய கையில் தான் இந்த தேசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று பெருமிதத்தோடு அந்த ஏழை விவசாயி வெளியில் வந்தார். இப்படி ஒரு நாடு இருந்தது. அந்த நாடு சோவியத் ரஷ்யா. அந்த நாட்டினுடைய ஒரு தலைவர் இருந்தார். உலகத்திலே முதல் புரட்சி ஏற்படுத்திய மாவீரன் லெனின். லெனினுடைய ஆட்சி தான் அந்த ஆட்சி. அப்படி ஒன்று இருந்தது. நான் அதோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். இங்கே லெனினோடு சமகாலத்தில் இணையாக நின்று ரஷ்ய புரட்சியை நடத்தி லெனினுடைய காலத்திற்கு பிறகு சோவியத் ரஷ்யாவை கட்டி எழுப்பிய மகத்தான தலைவர் ஸ்டாலின். அவருடைய பெயரைத்தான் நீங்களும் தாங்கியிருக்கிறீர்கள். ஆனால் எங்களுடைய மக்கள் எண்பத்தி ஆறு நாட்களாக உங்களுக்கு பக்கத்திலே இந்த நாட்டினுடைய தலைநகரத்தில் முக்கியமான இந்த கோரிக்கைகளை முன்வைத்து எண்பத்தி ஆறு நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க கோரிக்கைகளை கூட நீங்கள் நிறைவேற்ற வேண்டாம், தள்ளி கூட வையுங்கள், அல்லது முடியவில்லை என்று கூட ஏற்றுக்கொள்வோம், எங்க கோரிக்கைகள் எல்லாம் அவ்வளவு எளிமையாக சரி செய்ய முடியாது என்று கூட இருக்கட்டும். ஆனால் உண்மையிலே நீங்கள் அந்த ஸ்டாலின் என்ற பெயருக்கு பொருத்தமானவர்களாக இருந்தால், பெரியாருடைய வாரிசு நான் என்று சொல்லுவதிலே பெருமை கொள்கிறேன் என்று சொல்லுகிற நீங்கள் உண்மையிலே அந்த பொருளுக்கு, அந்த வார்த்தைக்கு நீங்க பொருளுள்ள வகையில் நடப்பீர்களே ஆனால் என்ன செய்திருக்க வேண்டுமானால், பெரியார் சொன்னதைப் போல விளிம்பு நிலையில் இருக்கிற சமூக நீதி பேசுகிற இந்த அரசு இந்த மக்களை அழைத்து என்ன செய்யணும்னா, முதல்ல உங்க கோரிக்கைகள் என்ன, நான் என்ன செய்ய வேண்டும் என்று என் மக்களிடத்தில் பேசி இருக்க வேண்டும் இந்த அரசு. ஆனால் பேசுவதற்கு தயாரில்லை என்று சொல்லுகிற போது சொல்லுக்கும் செயலுக்குமான மிகப்பெரிய பாரதூரமான ஒரு இடைவெளி இருக்கிறது, நம்மால் உணர முடிகிறது. நான் முதல்வர்களை வரை பார்த்து கேட்கிறேன், திருபுவனத்திலே காவல்துறையால் அடித்துக் கொல்லப்பட்டான் ஒரு இளைஞன் அஜித்குமார். அந்த அஜித்குமாருடைய தாயாருக்கு முதல்வர் போனிலே பேசுகிறார், என்னுடைய மன்னிப்பு கேட்கிறார். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று கேட்டார். அதை நாமும் கூட அது சரியா தப்பா என்பதெல்லாம் போய் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் அந்த அஜித்குமாருடைய தாயிடத்திலே மன்னிப்பு கோரினார். எனவே மன்னிப்பு கோரியது அவருடைய மதிப்பை உயர்த்தியதை தவிர மதிப்பை குறைக்கவில்லை. சரி, ஒரு மக்கள் அரசு என்று சொல்லுகிற ஒரு அரசு, மக்களுக்காக போராடுகிற அரசு, மக்கள் நலன் சார்ந்து எடுக்கிற திட்டங்களை மாற்றி அமைப்பதற்கு இருக்கிறது சட்டம். இது ஒரு ஒரு இந்த இந்திய அரசு நாட்டை பொறுத்தவரை வந்து இது ஒரு நெகிழும் சட்டம். சட்டங்களை மாற்றி அமைக்கலாம், ஒரு சட்டம் கொண்டு வரலாம், அந்த சட்டத்தை மாற்றி அமைக்கலாம். ஏன் இங்கே நம்ம பார்க்கிறோம், அண்ணா திமுக திமுக ரெண்டு கட்சிகளும் ஐம்பது ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கிறது. திமுக கொண்டு வருகிற பல திட்டங்களை அதிமுக வந்த பிறகு மாற்றி அமைக்கும், அதிமுக வந்த பிறகு இவர்கள் மாற்றி அமைப்பார்கள். இதெல்லாம் புதிதல்ல, மாற்றங்களுக்கு உட்பட்டதுதான். சரி, நீங்க ராம்கி நிறுவனத்துக்கு கொடுத்துட்டீங்க, தெரியாம கொடுத்துட்டீங்கன்னே வச்சுக்குவோம். ஏன்னா இந்த தூய்மை பணியாளர்களா இவ்வளவு தூரம் போராட போகிறார்கள் என்று கூட உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஏன்னால் இதுவரையும் எதை செய்தாலும் கைகட்டி வாங்கி கொண்டு போனவர்கள் தானே.
உணவு கொடுத்தாலும் சரி, கூலி கொடுத்தாலும் சரி, கூலியை சுரண்டினாலும் சரி, அவர்களுக்கு மிகப்பெரிய பணிச்சுமையை கொடுத்தாலும் சரி, கேள்வி கேட்காத தோழர்கள் தானே, தொழிலாளர்கள் தானே, விளிம்பு நிலையில் இருப்பவர்கள் தானே. இவர்கள் என்ன செய்து விடுவார்கள் என்று கூட நீங்கள் கடந்த காலத்தை மனதில் வைத்து நீங்கள் ராம்கி நிறுவனத்திலே ஒப்பந்தம் போட்டிருக்கலாம், என்ன வேணாலும் செய்திருக்கலாம், அதற்குள்ளே உள்ளே போகவில்லை. ஆனால் இன்றைக்கு எழுந்து வந்து நம்மளுடைய தோழர்கள், நான் அங்கே போக தயாராக இல்லை, நான் மாநகராட்சி ஊழியராக இருப்பதற்குத்தான் விரும்புகிறேன். இந்த தேசம் என்னது, இந்த நாடு என்னது, நான் இந்த நாட்டினுடைய குடிமகன், எனவே எனக்கு இங்குதான் பணி வேண்டும். ஒப்பந்தக்காரனிடத்திலே என்னை விற்பனை செய்வதற்கு நான் ஒன்றும் பொருள் அல்ல, உடைமை அல்ல, மனிதர்கள் தாங்கள் என்று கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு உண்மையிலே மக்கள் நலன் சார்ந்த அரசு என்ன பண்ணணும்னா வெட்கத்தை விட்டு மக்களுக்காக ரொம்ப கீழே இறங்கி வந்து மன்னிப்பு கோர வேண்டும். நான் தவறு செய்துவிட்டேன், தவறுதான் என்று ராம்கி நிறுவனத்திற்கு கொடுத்த ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்துவிட்டு நீங்கள் வேற விஷயம் பண்ணணும். நாங்கள் தஞ்சையிலே ஒரு ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்துவதற்காக ஒரு அனுமதி கேட்டிருந்தோம். இது சிம்பிளான, அதையும் இதையும் ஒப்பிட முடியாது. ஆனால் அதற்கு ஒரு மிகப்பெரிய அரசுக்கு சொந்தமான இடத்தை கொடுக்க வேண்டும். அந்த இடத்தை என்ன பண்ணியாச்சுன்னா முன்னாடியே டெண்டர் விட்டாச்சு. தனியாருக்கு சைக்கிள் ஸ்டாண்டு, கார் ஸ்டாண்டு வைப்பதற்கு டெண்டர் விட்டாச்சு. அங்க ஒரு மேயர் இருப்பார். நாங்கள் பொதுக்கூட்டத்துக்கு அந்த இடத்துல அனுமதி கேட்டிருக்கிறோம். எங்களுக்கு வேற இடம் அந்த பகுதியிலே இல்லை, தஞ்சை மாநகரத்துக்குள் இடம் இல்லை. எனவே அந்த மேயரை பார்த்து நானே நேரில் சென்றேன். சென்று அந்த மேயரிடத்திலே கேட்டேன், பொதுக்கூட்டத்தில் பல்வேறு தலைவர்கள் எல்லாம் வருகிறார்கள், இந்த இடத்தை விட எங்களுக்கு உகந்த இடம் இல்லை, எனவே நீங்கள் இடம் தரவில்லை என்றால் நாங்கள் இந்த போராட்டத்தை, இந்த மாநாட்டையே மாற்ற வேண்டியிருக்கும், என்ன செய்யலாம் என்று. இவருக்கு கீழே இருப்பவர் தான் அவர். கொஞ்ச நேரம் யோசித்து விட்டு அந்த ஆணையர் அழைத்தார். இந்த டெண்டர் போட்டோம்ல அதை க்ளோஸ் கேன்சல் பண்ணுங்க. பண்ணிட்டு மீறி ஒரு ரீ டெண்டர் மறுபடியும் ஒன்று கால்பர் பண்ணுங்க, இவர்கள் மாநாடு முடிந்த பிறகு மறுபடியும் டெண்டர் அறிவிங்க, அதுக்கு பிறகு கொடுங்க என்று உடனடியாக மாற்றி கேன்சல் பண்ணார். நான் என்ன சொல்றேன்னா, ராம்கி நிறுவனத்திற்கு கொடுத்த ஒப்பந்தத்தை அழைத்து ரத்து செய்துவிட்டு என் மக்கள் போராடுகிறார்கள், என்னை விட நீ முக்கியம் அல்ல, என் மக்களை விட இந்த நிறுவனம் முக்கியம் அல்ல, எனவே என்னுடைய மக்களுக்காக நான் கொடுத்த இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறேன் என்று ரத்து செய்துவிட்டு மக்களை அழைத்து பேசியிருந்தால் உண்மையிலே இது ஒரு மக்கள் நலன் சார்ந்த அரசு, இது உண்மையிலே இது பெரியாருடைய அரசுதான், பெரியாருடைய வாரிசுதான் இவர் என்பதை நாமும் பறைசாற்றுவோம், நாமும் சொல்லுவோம், பெருமை கொள்வோம். அது மட்டுமல்ல, பல சான்றுகளை நம்மால் பல விஷயங்கள் சொல்ல முடியும். கியூபா நாட்டினுடைய ஒரு குட்டி நாடு, அமெரிக்காவுடைய காலையில் காலடியில் இருக்கிற ஒரு சின்ன குட்டி தேசம், இன்றைக்கும் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு சும்மசப்படமாக இருக்கிற தேசம். நீங்கள் எப்படி கொரோனா கொரோனாவை எதிர்கொண்டீர்களோ, கொரோனா சமயத்தில் வெளியில் வந்து மக்களை பாதுகாத்தீர்களோ, அதே போல ஒரு தேசம் கொரோனா காலத்தில் உலகம் முழுவதும் மருத்துவர்களை அனுப்பி அந்த கொரோனாவில் இருந்து மக்களை மீட்பதற்காக ஒரு குட்டி தேசம் போராடியது என்று சொன்னால் அது கியூப தேசம். அந்த நாட்டினுடைய அதிபராக இருந்த பெடல் காஸ்ட்ரோடத்திலே கேட்கிறார்கள், எப்படி இந்த தேசத்தை உங்களால் இப்படி ஆட்சி செய்ய முடிகிறது என்று அவர் சொன்னார், என் நாட்டில் இருக்கிற விவரம் தெரிந்த குழந்தைக்கு கூட என் நாட்டில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை புரிய வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்.
இந்த திமுக அரசு, தமிழக அரசு, அண்ணா திமுக அரசாங்கம் பாரதி விவாதத்தில் கலந்து கொள்கிறார். அந்த வீடியோ பார்த்தேன் நேற்று. அவர் எதிர்ப்பு எதிர்ப்பு தரப்பில் பேசியவர் சொல்லுகிறார், அண்ணா திமுக நிறைய கடன் எல்லாம் வச்சுட்டு போயிடுச்சு, அதனால நாங்கள் கடனை கட்டிக்கிட்டே இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமா தான் செய்ய முடியும், எங்களுக்கு பயங்கர சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு என்று. அவர் அதுக்கே உரிய விதத்தில் அதற்கு பதில் சொன்னார். ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், அவர்களும் வைத்து விட்டு போனார்கள், எங்களால் அதெல்லாம் செய்ய முடியவில்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, இதை எங்க பேசுவீங்க நீங்க? நாங்களாம் யாரு? நாங்களும் இந்த நாட்டினுடைய மக்கள் தான். நாங்களும் அதிமுக அரசாங்கம், பிஜேபி இவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு வாக்களித்தவர்கள் தான், ஒரு மாற்றம் வேண்டும் என்று விரும்பியவர்கள் தானாம். ஏனால் எங்களிடத்தில் உங்கள் துயரத்தை பேசுங்களேன், கூப்பிட்டு தான் பேசுகிறேன். என்னதான் பிரச்சனை? நான் இவ்வளவு சிக்கல்ல இருக்கேன். என் பிடல் காசோட பேச முடிஞ்சிச்சு ஒரு மனுஷனால. பத்து வயது குழந்தையோடு ஐந்து வயது குழந்தையோடு அவரோட உறவாட முடிந்தது. நாமெல்லாம் விவரமானவர்கள் தான். எங்களிடம் விவரமானவர்களிடத்தில் உங்கள் துயரத்தை சொல்லுங்களேன், பார்க்கலாம். ஏன்னா நான் ட்ரெயின்ல போற சமயத்துல ஒரு விஷயம் வந்து ஒருத்தர் பிச்சை வேண்டும் கேட்டார். எனக்கு உடனே ஒண்ணு கையில இல்ல, கொடுக்கவும் இல்லை. அவர் என்னை பார்த்துட்டு, நான் பார்த்ததை பார்த்துட்டு அவர் கையில இருந்த வாழைப்பழத்தை ரெண்டு எங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்படின்னா உங்கள்ட்ட ஏதோ தேடி பாக்குறீங்க, இல்ல இந்தாங்க இந்த வாழைப்பழத்தை நீங்க வச்சுக்கங்கன்னு கொடுத்தாரு. அதுபோல ஒருவேளை துன்பம் துயரம் கூடுதலாக தமிழக அரசுக்கு இருக்கு என்று சொன்னால், தூய்மை பணியாளர்கள் உண்டியலேந்தி வீடு வீடாக சென்று தன்னுடைய உழைப்பில் வைந்த காசை அன்பு தோழர் பாரதி இடத்திலே கொடுத்தார்கள். அதுபோல் ஒருவேளை தமிழக அரசு மீள முடியாத நெருக்கடியில் இருக்கிறது என்று தெரிந்தால், எங்களுடைய தூய்மை பணியாளர் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறோம். எளிய மக்கள், சாமானிய மக்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறோம். தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய, தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கிறது, தொழிலாளர்களுக்கு இருக்கிறது. இந்த தேசம் தொழிலாளர்களின் தேசம், முதலாளிகளுடைய தேசம் அல்ல, தொழிலாளிகளின் தேசம். நாங்கள் பெரும்பான்மை. தேசத்தை காப்பாற்றுவதற்காக உண்டியல் ஏந்துவதற்கும் உங்களுக்கு நிதி தருவதற்கும் கூட நாங்கள் முயற்சி செய்யலாம். ஆனால் அதை பேசுங்க, எங்களோட விவாதிங்க. எங்க கோபம் வருகிறது உங்களுக்கு? நான் திரும்பி போனோம்னா எங்க சுத்தி போனாலும் திரும்பி எங்கிட்ட தான் போகணும். சேக்வராவன் சொல்லுவான், ஒருவனுக்கு உணவில்லை கொடுத்தேன், ஆஹா நல்ல மனிதர் என்று சொன்னார்கள். ஏன் இவனுக்கு உணவு கிடைக்கவில்லை என்றேன், என்னை பயங்கரவாதி என்கிறான். நீங்கள் கொடுத்த சம்பளத்தை வாங்கிக் கொண்டு, கூலி சம்பளம் என்று கூட சொல்ல முடியாது, அந்த குறைந்த கூலிக்கு நாலு முதல்வரும் படாத பாடுபட்டோம். எங்கள் காலை கழுவினீர்கள், எங்கள் மீது மலர் தூவினீர்கள். ஆனால் எங்களுக்கு நிரந்தரம் கொடு, என்னை தனியாருக்கு ஒப்பந்த கூலியாக அனுப்பாதே, என் கூலியை சுரண்டாதே என்று கேள்வி கேட்டால் நாங்கள் பயங்கரவாதி, தீவிரவாதி, காவல்துறையை வைத்து எங்களை அடிப்பீர்கள், உதைப்பீர்கள், எங்களை அப்புறப்படுத்த பார்த்தீர்கள். இது போன்ற நிகழ்வுகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நான் முடிவுக்கு வருகிறேன். உங்களோடு பேசுவதற்கு வருகிற அண்ணன் அனைவருமே, அன்பு சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் உட்பட முடிப்பதற்கு செல்வார். உங்க முகங்கள் எல்லாம் பார்த்த பிறகு மீண்டும் தொடர்வார். பேச வருகிற அனைவரும் உங்களுடைய வீரம் செறிந்த போராட்டத்தையும், இவ்வளவு துயரத்திலும் எங்கள் எங்களுடைய புன்முறுவல் பூத்த இந்த சிரிப்பையும், நீங்க அமர்ந்திருக்கிற இந்த அழகையும் பார்க்கிற போது பேசுகிறவர்களுக்கு பேசிக்கிட்டு தான் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறதே தவிர பேசி முடித்துவிட்டு போய்விடலாம் என்ற எண்ணத்தை நீங்கள் உண்டு பண்ணவில்லை. நான் ஒன்றை சொல்லுகிறேன், ஒரு அரசு அந்த அரசுக்கு கீழ் இருக்கிற மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தர வேண்டும்.
எது வந்தாலும் என் அரசு என்னை காப்பாற்றும் என்று நம்பிக்கை தர வேண்டும். எளிய மக்களுக்கு அந்த நம்பிக்கையை ஒரு அரசு தர வேண்டும். ஆனால் இந்த அரசு தரவில்லை. ஆனால் நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு நான் போய் வந்திருக்கிறேன். இப்ப இரண்டு மூன்று தினங்களாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், கடலூர், விருத்தாச்சலம் எல்லா இடங்களுக்கும் செல்லுகிறேன். தூய்மை பணியாளர்களை, தூய்மை காவலர்களை சந்திக்கிறேன். அவர்கள் சொல்லுகிற வார்த்தை பெருமையாக இருக்கிறது. அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிறேன். எனவே எங்களுடைய கூலி உயர்வு, எங்களுடைய கூலியை சுரண்டுகிற இந்த நிலைமை, எங்களுடைய பணி சுமை, இது எல்லாம் அரசு காப்பாற்றுகிறதோ இல்லையோ, சென்னையில் இருக்கிற எங்க தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் எங்களை காப்பாற்றும் என்று பெருமிதத்தோடு அந்த தொழிலாளி நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுகிறார்கள். ஆனால் நீங்கள் தர முடியாத, தமிழக அரசு தர முடியாத, அன்பிற்குரிய மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதல்வர் தர முடியாத நம்பிக்கையை எங்களுடைய தோழர்களும் எங்கள் போராட்டமும் தந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி நான் ஒன்று சொல்லுகிறேன். சொல்லுகிற போது எது சொன்னாலும் இயக்கத்தில் போக்கில் ஒன்று இருக்கும், தவறுகளும் இருக்கும். தவறை சரி செய்து கொள்வதுதான் சரியானது. அன்பு தோழர் எஸ் கே அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப ஆராய்ந்து பார்த்து சொல்லலாமா வேண்டாமா என்று சொல்லுவார். அவர் சொல்லுகிறது நூறு சதவீதம் சரியாக இருக்கும். ஆனால் அந்த நூறு சதவீதம் சரியாக இருக்கிற செய்தியை கூட நம்மளிடத்தில் சொல்லுகிற போது எனக்கு தெரிந்த விவரங்களிலிருந்து நான் சொல்லுகிறேன், ஒருவேளை இதை தவறென்று நீங்கள் சுட்டிக்காட்டினால் நான் திருத்திக் கொள்கிறேன் என்றுதான் ஆரம்பிப்பார். அவர் சொல்வது நூறு சதவீதம் சரியாக இருக்கும். நான் சொல்வதுதான் சரி, நீங்கள் கேட்க வேண்டும் என்று அவர் சொல்வதில்லை. எனக்கு இருந்த விவரங்களிலிருந்து நான் இதை செய்தேன், செய்கிறேன், சொல்லுகிறேன். ஆனால் நீங்கள் அதை தவறு என்று சுட்டிக்காட்டினால், நீங்கள் சரி என்று அதை நீங்க எனக்கு சொன்னால் நான் அதை பரிசீலிக்கிறேன், மாற்றிக் கொள்கிறேன் என்று சொல்லுவார். நான் தமிழக அரசுக்கு கூட நான் செய்தது இது இந்த விதத்தில் தவறு என்று சொல்வதிலே, மக்களிடத்திலே சொல்வதிலே, உங்களோடு ஒருவராக இருந்து கொண்டிருக்கிற உங்களிடத்திலே நம்மிடத்திலே சொல்வதிலே உங்களுக்கு என்ன தயக்கம்? எனவே அந்த தயக்கத்தை உடைத்து நீங்கள் வெளியில் வர வேண்டும். எங்களுடைய கோரிக்கைகளை, அனைத்து கோரிக்கைகளையும் நீங்கள் பரிசீலிக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி இந்த ஒரு செய்தி மட்டும். நான் புதுக்கோட்டையில் மாவட்ட செயலாளராக இருந்தபோது ஒரு போராட்டம். அங்க ஒரு அதிகாரி, ஒரு ஆர்டிஓ இருந்தார். நாங்கள் கோரிக்கையை வச்சு போராடுகிற போது பேச்சுவார்த்தையின் போது அவர் பயங்கர கோபமா ஒண்ணு பண்ணாரு. இதெல்லாம் செய்து தர முடியாது, உங்களால முடிஞ்சதை பண்ணி பாருங்க, என்ன செய்ய முடியும்ட்டாரு. பேச்சுவார்த்தைக்கு போயிருந்த தோழர்களுக்கெல்லாம் பயங்கர கோபம் வந்து, போராட்டத்தை நடத்துங்க நீங்க, நான் போராட்டம் நடக்கிறேன்னு சொல்லலையே, நான் தடுக்கலையே, நீங்க போய் நடத்துங்கன்றாரு. ஏங்க, நீங்க ஒரு சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஒரு அதிகாரி போராட்டம் நடத்த சொல்றீங்களேங்க அப்படிங்கிற திரும்பி அவர் சொல்றாரு, ஆமா நான் தான் சொல்றேன், நான் கைது பண்ண சொல்லல, ஒண்ணு பண்ண சொல்லல, போலீஸ் வரட்டும், நீங்க போராட்டம் நடத்துங்க, உங்கள்ட்ட தான் மக்கள் இருக்காங்கல்ல, மக்களை வச்சுட்டு போராட்டம் நடத்துங்க, நான் உங்க கோரிக்கையை செய்ய முடியாதுன்றாரு.
மக்களுக்கெல்லாம் அங்க பயங்கர கோபம் வந்து அந்த போராட்டத்துக்கு ஒரு நூறு பேர் வருவார்கள் என்று எதிர்பார்த்தோம். அவருடைய பேச்சால், அவருடைய நடவடிக்கையால் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்தார்கள். அதற்கு பிறகு அந்த அதிகாரி யதார்த்தமாக சந்திக்கிற போது சொன்னார், எனக்கு சென்னை தான் சொந்த ஊர், உங்களுடைய தலைவர் அப்ப குமாரசாமி தான் புதுக்கோட்டை வழிநடத்திய தோழர், குமாரசாமி எனக்கு தெரியும், அம்பத்தூர் பகுதியில் என் வீடு இருந்தது. எனவே நீங்கள் பேசுகிற போது அவ்வளவு தூரம் நீங்க கூட்டி வந்த தோழர்களுக்கு உற்சாகமும் நம்பிக்கையும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நான் இப்படி பேசினால் அவர்கள் இந்த பொருளை புரிந்து கொண்டு, இந்த போராட்டத்தினுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு இந்த போராட்டம் நல்லா நடக்கும் என்று எதிர்பார்த்தேன். நான் எதிர்பார்த்ததை போல நடந்தது என்று சொன்னார். இதை ஒருவேளை பெரியாருடைய ஆட்சியில் வந்த மு க ஸ்டாலினும் கூட நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் கோரிக்கைகளுக்காகவும் சலுகைகளுக்காகவும் சம்பளத்துக்காகவும் நிற்கிறார்கள், இவர்களை எப்படியாவது நாட்டை ஆளுகிற அளவுக்கு இவர்களை தலைவர்களாக உயர்த்த வேண்டும் என்று ஒருவேளை உள்நோக்கம் வைத்துக் கொண்டு போராட்டத்தை எண்பத்தி ஆறு நாட்களாக தள்ளி போடுகிறாரோ, ஒருவேளை அப்படித்தான் இருக்குமோ என்று கூட தோணுகிறது. கன்னியாகுமரியிலே நேற்று ஒரு கட்சியினுடைய மாவட்ட மாநாடு நடைபெற்றது. அதிலே நான்கு பேர் தூய்மை பணியாளர்கள் கட்சியினுடைய தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒன்று சொன்னாங்க, எனக்காக போராடத்தான் நான் வந்தேன், ஆனால் இங்கிருந்து பார்க்கிற போது நாட்டுக்காக போராட வேண்டிய தேவையும் அவசியமும் நிறையாக இருக்கிறது என்பதனால் நான் தொழிலாளியாக இருந்தால் கம்யூனிஸ்டாக மாறி இந்த மக்களுடைய அத்தனை விதமான கொடுமைகளுக்கு எதிராகவும் போராட வருகை தந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அதுபோல தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையாக நிற்கிற நாங்கள் இந்த நாடு முழுவதும் இருக்கிற அத்தனை விதமான அக்கிரமங்களுக்கும் கொடுமைகளுக்கும் மக்கள் விரோத செயல்களுக்கும் எதிராக போராடக்கூடிய ஆற்றல் பொதிந்த தலைவர்களாக நாங்கள் வருவோம். தமிழகத்தில் தான் இருப்போம், சென்னையில் தான் வாழ்வோம், எல்லா நேரத்திலும் உங்களை சந்திப்போம் என்பதை நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.